கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளில் இந்த Miracle Time நிகழ்ச்சிக்காக உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளில் நம்ம ஒரு வேத வசனத்தை நம்ம பார்த்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம ஜெபிக்க போகிறோம். புலம்பல் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனம் நான் வாசிக்கிறேன். அடிமைகள் எங்களை ஆளுகிறார்கள், எங்களை அவர்கள் கையிலிருந்து விடுவிப்பார் இல்லை. ஆமென். கர்த்தர் இந்த நாளில் நமக்கு கொடுக்கிற வசனம் என்ன அப்படின்னா, அடிமைகள் எங்களை ஆளுகிறார்கள், எங்களை அவர்கள் கையிலிருந்து விடுவிப்பார் இல்லை. இன்னைக்கு நம்மளை அடிமைகள் ஆளுகை செய்கிறார்கள். அதுதான் இன்னைக்கு ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு சொல்லுகிறாங்க. இன்னைக்கு நம்மளை கர்த்தர் எதுலேருந்து நம்மளை விடுவிக்க போறாங்க அப்படின்னா, அடிமைகள் நம்மளை ஆளுகை செய்யறாங்க. நம்ம எஜமான் நம்மளை ஆளுகை செய்யல, நம்மளை ஆளு ஆளுகை செய்கிறது யாரு அப்படின்னா அடிமைகள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அடிமைகள் நம்மளை ஆளுகை செய்யறதுனால அப்படிப்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் நம்மளை விடுவிக்கும்படியாக இதனால கர்த்தர் விரும்புகிறார். இந்த அடிமைகள் எப்படி நம்மளை ஆளுகை செய்யறாங்க, இந்த அடிமைகள் ஆளுகை செய்கிற இப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள இப்படி நம்ம எப்படி மாறணும் அப்படின்னா, இது நம்ம எந்த ஒரு பாவமும் செய்யலை. கர்த்தரா தான் சொல்ற, நம்ம செய்த தப்பு இல்லை, நம்ம பிதாக்கள் செய்த தவறுனால நம்ம என்ன பண்ணுகிறோம் அப்படின்னா, அடிமைகள் இன்னைக்கு நம்மளை ஆளுகை செய்யற ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கிறோம். நம்ம பிதாக்கள் செய்த பாவத்தை நிமித்தம் என்ன பண்ணியிருக்கிறோம், நம்ம இப்படிப்பட்ட ஒரு அடிமைத்தனத்துக்குள்ள நம்ம பிதாக்கள் வந்திருக்கிறாங்க, அவங்க இறந்துட்டாங்க. அதுதான் வேத வசனம் சொல்லுது. உம் புலம்பல் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்துல சொல்லுது, எங்கள் பிதாக்கள் பாவம் செய்து மாண்டு போனார்கள், நாங்கள் அவர்களுடைய அக்கிரமத்தை நாங்கள் சுமக்கிறோம். நம்மளுடைய பிதாக்களுடைய பாவத்தை இன்னைக்கு நாம சுமக்கிறதுனால இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு விதமான ஒரு கட்டுகள், ஒரு விதமான சிறையிருப்பு, ஒரு விதமான பிரச்சனை. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில சில பிரச்சனைகள் நமக்கு அப்படியே இருக்குது. எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் நம்மளுடைய நிலைமை மாறல, நம்மளுடைய சூழ்நிலை மாறல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அது நம்ம செய்த பாவம் அல்ல, நம்மளுடைய பிதாக்கள் செய்த பாவம். அவங்க செய்த பாவத்தை நாம என்ன பண்ணி இருக்கிறோம், இன்னைக்கு நமக்கு சுமந்து கொண்டிருக்கிறோம். நல்லா க கவனிச்சிங்க அப்படிங்கன்னா, ஆஹ் இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் அடிமையா இருந்தாங்க. ஆனா அது இஸ்ரவேல் ஜனங்கள் எத்தனையோ லட்சக்கணக்கான பேர் இருந்தாங்க. அந்த லட்சக்கணக்கான பேர் தான் அந்த பாவம் செய்தாங்களா? அவங்க தப்பு பண்ணி தான் அவங்க இந்த அடிமைத்தனத்துக்குள்ள போனாங்கன்னா அப்படி கிடையாது. அவங்களுடைய பிதாக்கள் தப்பு செய்தாங்க, அது நிமித்தம் அங்க அடிமைத்தனம் உண்டாச்சு. அதுக்கப்புறம் தலைமுறை தலைமுறை அவங்க எகிப்திலே இருந்ததுனால அவங்க எகிப்துல இன்னைக்கு அடிமைகளாய் மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆகி போச்சு. அப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் நானூறு வருஷம் இன்னைக்கு அடிமைத்தனத்துல இருந்தாங்கன்னா, அந்த நானூறு வருஷம் அவங்களா வந்து நான் எகிப்துக்கு தான் நான் போவேன், நான் எகிப்துல போய் நான் என்ன பண்ணுவேன், நான் வாழ்வேன்னு சொல்லிட்டு அவங்களா வரல. அவங்க பிதாக்கள் எகிப்துக்கு வந்தாங்க. அது நிமித்தம் உண்டான அடிமைத்தனத்தினால அவங்க பிறப்புலேயே அவங்களுக்கு அடிமைத்தனம் உண்டாயிருக்குது. இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பிறப்புலேயே ஒரு அடிமைத்தனம் இருக்குது. அந்த அடிமைத்தனத்தை கர்த்தர் உடைக்க போகிறார். அந்த பிறப்புலேயே உண்டாகின பிறவி அடிமைத்தனத்தை கர்த்தர் மாத்த போகிறார். மூணு நாலு தலைமுறை நம்ம வாழ்க்கையில வந்திருக்கிற பிறவி அடிமைத்தனம், ஒருவேளை நம்மளுடைய பிதாக்கள், நம்மளுடைய முன்னார்கள், நம்மளுடைய தாத்தா பாட்டி அவங்க வந்து ஒருவேளை ஏதாவது தப்பு செய்து அது நிமித்தம் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மந்திரவாத பிலிஷினியம் போராட்டம் அவங்க வந்திருக்கலாம். அதுல அவங்க வேதனைப்பட்டிருக்கலாம். அந்த வேதனை அதுக்கப்புறம் நம்மளுடைய அப்பா அம்மாவுக்கு வந்து அதுக்கப்புறம் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் அது வந்திருக்குது. அதுதான் நம்ம அனுபவ அனுபவிக்கிறது. தாத்தா பாட்டி செய்த பாவம் இல்லை அதுக்கு முன்னாடி உள்ளவங்க செய்த தப்புனால இன்னைக்கு மூணு நாலு தலைமுறை நம்ம வாழ்க்கையில சில வந்திருக்கு. இந்த சாப அடிமைத்தனங்கள் இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில காணப்படுது. பிறவிலேயே நம்ம வாழ்க்கையில காணப்படுகிற இந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் இந்த நாள்ல நம்மளை விடுவிக்க போகிறார். கர்த்தர் அதை தான் விரும்புகிறார். நம்ம எவ்வளவோ உழைக்கிறோம், எவ்வளவோ வேலை பார்க்குறோம், ஆனா நம்மளுடைய வாழ்க்கையில சரியான ஆசீர்வாதமே இல்லை. ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் நம்ம வேலை செய்து நம்மளுடைய வாழ்க்கையில கஷ்டம்தான், வேதனை தான், துன்பம் தான், போராட்டம் தான், பண கஷ்டம் தான். நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளோ காலையில எந்திரிச்சு நைட் தூங்குற வரைக்கும் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். எவ்வளோ பட்டாலும் நம்மளுடைய வாழ்க்கையில வேதனை காணப்படுது. இன்னைக்கு அநேகர் இப்படிதான் தவறான உபதேசத்துல இருக்கிறாங்க, தவறான சபையில இன்னைக்கு இருக்கிறாங்க, கர்த்தருடைய வசனத்தை தப்பா சொல்கிற இடங்கள்ல இருக்கிறாங்க. அது அவங்களா போய் தேடி போய் உட்கார்ந்துக்கிட்டாங்கன்னா கிடையாது. அவங்க முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க, தவறான உபதேசம், தவறான இது சபை, இந்த சபை வந்து தப்பா இன்னைக்கு போதிக்குது, தவறான வேத வசனத்துக்கு புறம்பான காரியங்களை போதிக்கிற சபை அப்படின்னு உம் தெரிஞ்சு தெரியாம அவங்க முன்னோர்கள் பிதாக்கள் போய் இருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாம் தலைமுறை மூணாம் தலைமுறை அதே சபையில இன்னைக்கு அநேக ஜனங்கள் நம்ம இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். சில சபைகள்ல தவறான உபதேச வசனத்துக்கு புறமான காரியங்கள் இன்னைக்கு சபைகள்ல போதிக்கப்படுது. அதுல ஜனங்கள் அங்க அங்க இருக்கிறாங்க. ஆனா அது ஜனங்கள் ஏன் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க அந்த சபையில இல்லை, அவங்க தாத்தா பாட்டி அவங்க முன்னோர்கள் அந்த சபையில இருந்ததுனால அவங்க அப்படி இருக்கிறாங்க. அப்ப அதுதான் இன்னைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், பிறவிலே நம்மளுடைய வாழ்க்கையில உண்டான குருடு, பிறவிலே உண்டான சாபம், பிறவிலே நம்மளுடைய வாழ்க்கையில உண்டான அஹ் கட்டுகள், இரு பிறவிலே நம்மளுடைய வாழ்க்கையில உண்டான உபத்திரவங்கள். நம்ம பிறக்கும் போதே நம்ம என்ன பண்ணிருக்கோம், அடிமைத்தனத்திலே தான் நம்ம பிறக்கிறோம். அடிமைகள் நம்மளை ஆளுகை செய்கிறார்கள். கர்த்தர் இந்த நாள்ல அதுல இருந்து நம்மளை விடுவிக்க போகிறார். குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் சொன்ன வார்த்தையின்படி இந்த Miracle Time நிகழ்ச்சி மூலமா இந்த நாள்ல கர்த்தர் நம்மளை விடுவிப்பதற்காக வந்திருக்கிறார். நம்ம அப்படியே நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோமா? நம்மளுடைய வாழ்க்கையில சில வேதனைகள் இருக்கு, சில கஷ்டங்கள் இருக்கு. நம்ம கண்களை மூடுவோம். ஓ ரிகாபா ஷதா ரிபை காபா ரபோ ஷதனமா ரபா. நம்ம வாழ்க்கையில சில கட்டுகள் இருக்குது, சில பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு நாம செய்த பாவம் அல்ல. நாம ஆண்டவர் சமூகத்துல ஒப்பு கொடுத்துட்டு இருக்கோம். ஆண்டவரே என் பாவத்தை மன்னிங்க, பாவத்தை மன்னிங்க, பாவத்தை மன்னிங்கன்னு சொல்லிட்டு நம்ம விடுவிக்கும்படியாக, நம்ம அதுல இருந்து வெளியே வரும்படியாக நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அது நம்ம செய்த பாவம் அல்ல, நம்ம பிதாக்கள் செய்த பாவம். நம்ம பிதாக்கள் செய்ததுனால இன்னைக்கு அதுல இருந்து விடுதலை அடைய முடியாம இன்னைக்கு நாங்க த-, நம்ம தவித்து கொண்டிருக்கிறோம். பிறக்கும் போதே நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம கண்கள் குருடா இருக்குது. பிறக்கும் போதே நம்மளுடைய வாழ்க்கையில வேதனை காணப்படுது. பிறக்கும் போதே நம்மளுடைய வாழ்க்கையில அடிமைத்தனம் காணப்படுது. பிறக்கும் போதே நம்மளுடைய வாழ்க்கையில எழும்ப முடியல. கர்த்தர் அதை உடைக்கிற அந்த நாள்ல ஓ ரீமா ஷாதா ரிபை காபாரபா அப்படியே என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. கண்களை மூடி தெய்வ வல்லமை இந்த இடத்துல இறங்குவதாக. ஓ கர்த்தர் இறங்கும், இறங்கும், இறங்கும். ஓ கர்த்தருடைய அபிஷேகம் இந்த இடத்துல இறங்குவதாக. கர்த்தர் ஆண்டவர் இறங்கு. இந்த Miracle Time நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருத்தரையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். ஓ தேவ வல்லமை இப்பொழுது இறங்குவதாக, ஒரு தேவ அக்கினி இறங்குவதாக. ஆண்டவரை பிறக்கும் போதே உண்டான அந்த அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் விடுவிப்பீராக. அந்த அடிமைத்தன கட்டுகள் உடைவதாக, அந்த அடிமைத்தன நுகங்கள் உடைவதாக. இயேசுவின் நாமத்தினாலே பிதாக்கள் செய்த பாவத்தை இன்னைக்கு நாங்க சுமந்து கொண்டிருக்கிறோமே. பிதாக்கள் நிமித்தம் ஆண்டவரே சில சபையில நாங்க ஆண்டவரே அடிமைப்பட்டு இருக்கிறோம். சில சபையில நாங்க ஆண்டவரே அப்பா ஆண்டவரே இசப்பா நாங்க அடங்கி போயிருக்கிறோம். பிதாக்கள் நிமித்தம் ஆண்டவரே சில தவறான உபதேசத்துக்குள்ள நாங்க இருக்கிறோம் ஆண்டவரே. பிதாக்கள் நிமித்தம் ஓ ரிகாபா ஷதா ரிபி காபா ரபா சில ஆண்டவரே தவறான ஆராதனைகளுக்குள்ள நாங்க இருக்கிறோம். ஓ பிதாக்கள் நிமித்தம் ஆண்டவரே மந்திரவாத பிலிசுனியத்துக்குள்ள நாங்க இருக்கிறோம் ஆண்டவரே. ஓ ரிகாபா ஷதா ரபா ரபா பிதாக்கள் நிமித்தம் எங்க வாழ்க்கையில ஆண்டவரே சில வறுமையில இருக்கிறோம், தரித்திரத்துல இருக்கிறோம். பிதாக்கள் நிமித்தம் ஆண்டவரே இயேசுவே சில பாவத்துக்குள்ள நாங்க இருக்கிறோம், சில இருளுக்குள்ள நாங்க இருக்கிறோம். அப்பா எங்க பிதாக்கள் தவறு செய்தார்கள் ஆண்டவரே, அவங்க இன்னைக்கு இறந்துட்டாங்க. ஆனா ஆண்டவரே அவங்கள நாங்க பின்பற்றினதுனால ஆண்டவரே அவங்க ஆண்டவரை அனுபவிச்ச அதே வேதனை துன்பத்திலே இன்னைக்கு நாங்க அனுபவிக்கிறோமே. கர்த்தர் இறங்குவீராக. ஓ ரிகாபா ஷதா ரிபிகாபா ரபா ஆண்டவரை பிறவிலே உண்டான அந்த பிரச்சனை இருந்து கர்த்தர் ஒரு விடுதலை உண்டாக்குவீராக. ஓ பிறவி கட்டுகள் உடையிட்டு, பிறவி கட்டுகள் உடையிட்டு, பிறவி கட்டுகள் உடையிட்டு, பிறவி சாபங்கள் முறிவதாக. ஓ பிறவி சிறையிருப்பு இயேசுவின் நாமத்திலே திருப்பப்படுவதாக. ஓ பிறப்பிலேயே ஆண்டவரை உண்டான வேதனை மாறட்டு, கட்டுகள் உடையிட்டு, சாபங்கள் முறியட்டு. ஓ ரீமா ஷதா ரிபே காபா பாபா பாபா இயேசுவின் நாமத்தில் அக்கினி இறங்குவதாக, இயேசுவின் நாமத்தில் அக்கினி இறங்குவதாக. இந்த வார்த்தையை கேட்கிற ஜனங்களை கர்த்தர் தொடும் தொடும் தொடு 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 தொடும். அடிமைகள் எங்களை ஆளக்கூடாது, அடிமைகள் எங்களை ஆளக்கூடாது ஆண்டவரே. அந்த ஆளுகை இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் உடையிட்டு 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 நாங்கள் இந்த ஆளுகையிலிருந்து நாங்கள் வெளியே வரும்படி செய்வீராக. ஓ நான் உன்னை விடுவிப்பேன் சொன்ன வார்த்தையின்படி ஓ ரீமா ஷதா ரகாபோ ஷதா ரிபே காபா ரபா ஓ கர்த்தர் விடுவியும் விடுவியும் விடுவியும். இந்த Miracle டைம் நிகழ்ச்சியை பார்க்கிற ஒவ்வொருத்தர் மேலையும் ஓ கர்த்தருடைய ஆளுகை இறங்குவதாக, கர்த்தருடைய அக்கினி இறங்குவதாக, ஒரு மாற்றம் உண்டாவதாக. பாஷா ராகா துரிபி ரிபி சிதினிமி ரிபி காபாரபா இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் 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 ஜெபிக்கிறோம். ஓ சாபங்கள் முறியட்டு, சாபங்கள் முறியட்டு, சாபங்கள் முறியட்டு, கட்டுகள் உடைவதாக. ஓ ரிமி சிது ரிபி காபாபா தவறான சபையிலிருந்து ஜனங்கள் வெளியே வரும்படி செய்வீராக. ஓ தவறான இருளிலிருந்து ஜனங்கள் வெளியே வரும்படி செய்வீராக. தவறான அடிமைத்தனத்திலிருந்து ஜனங்கள் வெளியே வரும்படி செய்வீராக. ஓ ஆண்டவர் இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொருத்தர் மேலையும் கர்த்தருடைய அபிஷேகம் இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம், கர்த்தருடைய ஆளுகை இறங்குறதுக்காய் ஸ்தோத்திரம். ஓ கர்த்தர் நீர் விடுவிப்பதுக்காய் ஸ்தோத்திரம். ஓ மீ ஹது நிமி ரிபி சிது ரிபி காபாரபா இருளை வெளியேறு, இருளை வெளியேறு, இருளை வெளியேறு, அசுத்த ஆவியை வெளிவா ரிகாபா ஷாதா ரிபி காபா பாபா. ஓ இந்த ஜனங்களுக்கு ஒரு விடுதலை உண்டாவதாக. இந்த Miracle டைம் நிகழ்ச்சியை பார்க்கிற ஜனங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாவதாக. அடிமைக்கு அடிமையா இராது இருக்கிற அந்த வாழ்க்கை மாறுவதாக. அடிமைகளுக்கு அடிமையா மாறுகிற அந்த சாபம் முறிவதாக. ஓ ரிகாபா ஷாதா ரகா துரிபி காபா ரபா பிறப்பிலே பிறப்பிலே உண்டானது சாபம் அடிமைகளுக்கு அடிமையா இருக்கணுங்கிற ஆண்டவர் இந்த சாபத்தை உடைக்கிறேன். அடிமைகளுக்கு அடிமையா இருக்கணுங்கிற இந்த சாபத்தை உடைக்கிறேன். பிறப்பால் உண்டான அந்த சாபங்கள் உடைவதாக, பிறப்பால் உண்டான ஆண்டவரை தடைகள் விலகுவதாகவும், பிறப்பால் உண்டான கட்டுகள் உடைவதாக. ஓ பிறவி கட்டுகளை உடைக்கிறேன், பிறவி கட்டுகளை உடைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே.
முத முறை கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. ஓ fire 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 fire. அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கட்டு, அக்கினி இறங்கிட்டு பிறப்பால் உண்டான கட்டு ஒட்டைவட்டு ஒட்டைட்டு முத முறை கர்த்தருடைய அக்கினி இறங்குவதாக. ஓ மா ரீபி தூரிபி ஷிதுரிபி கபாரபா. ரெண்டாம் முறை கர்த்தருடைய வல்லமை இறங்கிட்டு ஓ ரி கபா பா பாபா இயேசுவின் நாமத்தில் பிறவி கட்டு ஒட்டைட்டு இயேசுவின் நாமத்தில் ஆமென் ஆமென். மூணாம் முறை கர்த்தருடைய வல்லமை இறங்கிட்டு ரி காபா ஷதரபா ரபா பிறவி கட்டு ஒட்டைட்டு இயேசுவின் நாமத்தில் ஆமென் ஆமென். நாலாம் முறை கர்த்தருடைய வல்லமை இறங்கிட்டு ரி காபா ஷதரிபி கபாரபா ஓ பிறவி கட்டு ஒட்டைட்டு இயேசுவின் நாமத்தில் ஆமென் ஆமென். அஞ்சாம் முறை கர்த்தருடைய வல்லமை இறங்கிட்டு ஃபா ரி காபோ ஷிதுரிபி கபாரபா பிறவி கட்டு ஒட்டைட்டு இயேசுவின் நாமத்தில் ஆமென் ஆமென். ஆறாம் முறை கர்த்தருடைய வல்லமை இறங்கிட்டு ரீமா ஹதுனி ரிபி ஷதரபா ரபா பிறவி கட்டு ஒட்டைட்டு இயேசுவின் நாமத்தில் ஆமென் ஆமென். ஏழாம் முறை கர்த்தருடைய வல்லமை இறங்கிட்டு ஓ ஃபயர் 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 அக்கினி இறங்குறக்காய் ஸ்தோத்திரம், அக்கினி இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். பிறப்பால் உண்டான கட்டுகள் உடைவதாக, பிறப்பால் உண்டான சாபங்கள் முறிவதாக, பிறப்பால் உண்டான தடைகள் விலகுவதாக, பிறப்பால் உண்டான ஓ தாழ்வுகள் இயேசுவின் நாமத்திலே மாறுவதாக, பிறப்பால் உண்டான ஆண்டவரை வேதனை மறையிட்டு, பிறப்பால் உண்டான கஷ்டங்கள் மறையிட்டு ஓ ரைகாபோ ஷதரபரபோ இயேசுவின் நாமத்தினாலே விடுதலை, இயேசுவின் நாமத்திலே விடுதலை, இயேசுவின் நாமத்திலே விடுதலை உண்டாகட்டு, இயேசுவின் நாமத்திலே விடுதலை உண்டாகட்டு, இயேசுவின் நாமத்தில் அக்கினி இறங்கட்டு. ரீகாபா ராகாபா ஷதா ரிபி காபா பாபா இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். ஒரு தேவ மகிமை இறங்குறக்காய் ஸ்தோத்திரம், தேவ அக்கினி இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலேயும் தேவ பிரசன்னம் இறங்குவதாக, எல்லா பாவங்களும் வெளியேறுவதாக, எல்லா சாபங்களும் வெளியேறுவதாக, எல்லா இருளும் விலகி போவதாக. அசுத்த ஆவியை வெளியேறு, அசுத்த ஆவியை வெளியேறு, அசுத்த ஆவியை வெளியேறு. ஓ ஃபயர் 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 ஃபயர். அக்னி வெளிப்படுகிறக்காய் ஸ்தோத்திரம், அக்னி இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தர் மேலேயும் தேவ வல்லமை இறங்குறக்காய் ஸ்தோத்திரம். மகிமை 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 இப்பொழுதே இறங்குவதாக. ரீமா ரூபோது ரிபி ஷதாரபாரபா இயேசுவின் நாமத்திலே கட்டுகளை உடைக்கிறேன், இயேசுவின் நாமத்திலே சாபங்களை முறிக்கிறேன், இயேசுவின் நாமத்தில் அசுத்த ஆவிகளுடைய வல்லமைகள் எரிவதாக இயேசுவின் நாமத்தில் வெளியேறு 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 வெளியேறு. எல்லா விபச்சார சாபங்களும் வெளியேறட்டே இயேசுவின் நாமத்தினாலே. ஓ ரிபி காபா பாபா பாபா பாபா. விபச்சார சாபங்கள் வெளியேறுவதாக, விபச்சார சாபங்கள் வெளியேறுவதாக, விபச்சார சாபங்கள் வெளியேறுவதாக. பிறவியிலே பிறவியிலே உண்டான விபச்சாரத்தின் ஆவிகள் வெளியேறுவதாக. வெளியேறு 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 வெளியேறு. பிறப்பால் உண்டான விபச்சாரத்தின் ஆவியை வெளியேறு. ஓ பிறப்பால் உண்டான விபச்சாரத்தின் ஆவியை வெளியேறு. ஓ பிறப்பால் உண்டான விபச்சாரத்தின் ஆவியை வெளியேறு. ஒவ்வொன்னா வெளியே போ, ஒவ்வொன்னா வெளியே போ. சர்ப்பத்தின் ஆவியை வெளியேறு, சர்ப்பத்தின் ஆவியை வெளிவா, சர்ப்பத்தின் ஆவியை வெளிவா. பிறப்பால் வந்த சர்ப்பத்தின் ஆவியை வெளிவா. ரீ காபா ராபா ஷதா ரிபி காபா ராபா. ஓ கர்த்தர் நீர் விடுவிப்பதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தர் மேலே உங்க கரம் இறங்குவதாக, ஒவ்வொருத்தர் மேலே உங்க கரம் இறங்குவதாக. ஓ கர்த்தருடைய அக்கினி இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஒவ்வொருத்தரையும் விடுவிக்கிறேன், ஒவ்வொருத்தரையும் விடுவிக்கிறேன், ஒவ்வொருத்தரையும் விடுவிக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே சுகம் உண்டாவதாக, இயேசுவின் நாமத்திலே சுகம் உண்டாவதாக. இயேசுவின் அக்கினி இறங்குறக்காய் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கர்த்தர் நீர் பெரிய காரியங்களை செய்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உங்க கிருபை பெருகிறக்காய் ஸ்தோத்திரம். இந்த Miracle Time நிகழ்ச்சியை பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலையும் உங்க அபிஷேகம் இறங்குவதாக, உங்க உங்க ஆசீர்வாதம் இறங்குவதாகப்பா. அப்பா நீர் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நீர் நன்மை செய்யுங்க, நன்மை செய்யுங்க, நன்மை செய்யுங்க, நன்மை செய்யுங்க. ஆண்டவரே நீர் நன்மை செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த நாள்ல ஆண்டவர் உம்முடைய வார்த்தை கேட்கிற இந்த ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக. ஒரு மாற்றம் உண்டாகிறக்காய் நன்றி, ஒரு விடுதலை உண்டாகிறக்காய் நன்றி. ஆண்டவரே உன் கட்டுகள் எல்லாம் உடைகிறக்காய் நன்றி, சாபங்கள் எல்லாம் முறிகிறக்காய் நன்றி. ஓ கர்த்தருடைய மகிமை வெளிப்படுகிறக்காய் நன்றி. ஓ fire, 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 fire. ஒரு தெய்வ அபிஷேகம், ஒரு தெய்வ அபிஷேகம் இறங்குறக்காய் நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருத்தர் மேலையும் ஓ உங்க விசேஷத்தை கிருபை இறங்குவதாக. உங்க கரத்தை வைங்க, கரத்தை வைங்க, கரத்தை வைங்க. எல்லாம் வெளிப்படுத்து, எல்லாம் வெளிப்படுத்து. ஓ ஜெயந்திங்கிற பேரு நான் எனக்கு வருது. ஜெயந்திங்கிற பேரை கர்த்தர் என் கண்களுக்கு முன்பாக காட்டுகிறார். ஓ ஜிகா ராகா சாதா ரிபிகா பாபா பாபா. ஓ கர்த்தர் ஆசீர்வதியும், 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 ஆசீர்வதியும். ஜெயந்தியை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஓ ஜெயந்தியை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இப்பொழுதே இப்பொழுதே உங்க மகிமை இறங்குவது, இப்பொழுதே உங்க மகிமை இறங்குவதாக. அந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தர் மேலையும் ஓ கர்த்தருடைய அபிஷேகம் இறங்குவதாக. தூரத்தில் இருக்கின்ற ஜனங்களை உங்க கரத்தை ஒப்பு கொடுத்து நான் செபிக்கிறேன். பிறப்பால் உண்டான கட்டுகளை உடைக்கிறேன், பிறப்பால் உண்டான கட்டுகளை உடைக்கிறேன். ஓ பிறப்பின் நிமித்தம் ஆண்டவரை உண்டான சாபங்கள் முறியட்டு, பிறப்பின் நிமித்தம் உண்டான ஓ எல்லா சாபங்களும் முறியட்டு, முறியட்டு. எல்லா சிறையிருப்பையும் உடைக்கிறேன், எல்லா சிறையிருப்பையும் உடைக்கிறேன். பிறப்பால் உண்டான சிறையிருப்பை உடைக்கிறேன், பிறப்பால் உண்டான சிறையிருப்பை உடைக்கிறேன். ரிகாபா ஷாதா ரகாபோ ஷாதானமாரபா. உங்க மகிமை பெருகிறக்காய் நன்றி, உங்க மகிமை பெருகிறக்காய் நன்றி அப்பா. பெருகட்டு, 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 பெருகட்டு. உங்க நாமத்தை உயர்த்துகிறோம், உங்க நாமத்தை உயர்த்துகிறோம்ப்பா. ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயர்த்துவீராக, உயர்த்துவீராக, உயர்த்துவீராக. அப்படியே கர்த்தர் நீர் செய்கிறக்காய் நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்திலே ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. கர்த்தர் ஜெபத்தை கேட்டக்காய் நன்றி. இப்ப இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளில் கர்த்தர் கொடுத்த விடுதலைக்காக நான் கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். மீண்டும் அடுத்த வாரம் பார்ப்போம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென், ஆமென்.